இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது இணைந்து பயணிக்க வேண்டும் என்பதை நமக்கு வலியுறுத்துகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாம் அனைவரும் எப்போதும் ஒன்றுபட்டு வாழ வேண்டும், நமக்கெதிராக நாமே பிளவுபட்டு நிற்தல் ஆகாது என்பதை இன்றைய இறைவார்த்தை வழியாக எடுத்துரைக்கிறார். தனக்கு எதிராக பிளவுபடும் எந்த அரசும் பாழாய் போகும் என்ற வார்த்தைகளுக்கு ஏற்ப நாம் நமது குடும்ப உறவுகளோடும் நமது சுற்றத்தாரோடும் நமது நண்பர்களோடும் எப்போதும் இணைந்து பயணிக்க வேண்டும். எப்போதும் அடுத்தவருக்கு எதிரான மனநிலையோடு நாம் பயணிக்கக்கூடாது என்பதை இன்றைய இறை வார்த்தை இதயத்தில் இருத்தி கொள்ள நமக்கு அழைப்பாக கொடுக்கிறது. இறைவன் தருகின்ற இந்த அழைப்பை இதயத்தில் இருத்தி நாம் வாழுகிற சமூகத்தில் நம்மோடு இருப்பவர்களோடு இணைந்து இறைவன் விரும்புகிற மக்களாகவே நமது வாழ்வை அலங்கரித்து கொள்ள ஆண்டவரிடத்தில் இன்றைய நாளில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.